இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, ஆண்டவரை போற்ற அழைப்பு, ஆண்டவருக்கு நன்றி சொல்ல அழைப்பு என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். கர்த்தராகிய தேவன் அன்னாளின் பொருத்தனையை நினைத்து அவளுடைய சிறுமையை நீக்கி போடும்படியாய் ஒரு அழகான சாமுவேலை கொடுத்தார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். நிந்தைகளின் மத்தியிலே, அவமானத்தின் மத்தியிலே, துக்கத்தின் மத்தியிலே ஆண்டவர் அன்னாளை நினைத்தருளினார், ஒரு சாமுவேலை கொடுத்தார். கர்த்தருடைய வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, என் தேவனாகிய கர்த்தரிடத்திலே நான் கேட்ட விண்ணப்பத்தின்படி அவர் எனக்கு செய்தார் என்று சொல்லி, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞர் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, உம்முடைய ரட்சிப்பினால், உம்முடைய விடுதலையினால், உம்முடைய அதிசயத்தினால், உம்முடைய அற்புதத்தினாலே சந்தோஷப்படுகிறேன் என்று சொல்லி, கர்த்தரை போல பரிசுத்தம் உள்ள தெய்வம் இல்லை, உம்மையல்லாமல் வேறொருவரும் இல்லை, எங்கள் தேவனைப் போல ஒரு கன்மலையும் இல்லை என்று சொல்லி ஆண்டவரை போற்றி துதிக்கின்ற, போற்றி மகிழுகின்ற ஒரு அற்புதமான காட்சியை நாம் காண முடியும். சங்கீதம் நூற்று மூன்று ஒன்று இரண்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே ஆண்டவருக்கு நாம் எப்பொழுதும் நன்றி பலிகளை, ஸ்தோத்திர பலிகளை செலுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்திருக்கிறார், உங்களுக்குள்ளே பலத்த அதிசயங்களை காண்பித்திருக்கிறார். இவை எல்லாவற்றையும் நான் நினைத்து ஆண்டவராகிய தேவனுக்கு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி பலிகளை, ஸ்தோத்திர பலிகளை செலுத்த வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வார்த்தை நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அன்னாள் எப்படி கர்த்தரை போற்றி துதித்தாளோ அப்படியே நாமும் துதிப்போம். அவர் உங்கள் நடுவிலே பெரியவராக இருந்து உங்களோடு இருந்து உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.